ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய money as energy சேலஞ்சோட Day 2. இன்றைக்கி வந்து நம்ம money எனர்ஜியை, அந்த ஒரு அபண்டன்ஸ் எனர்ஜியை நம்ம வந்து mahalakshmi கூட கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண போகிறோம். mahalakshmi அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கூட உங்களால் வந்து அலைன் பண்ண முடியல அப்படின்னா, உங்களுடைய ரிலீஜனில் என்ன காடோ என்ன டெய்ட்டியை வந்து நீங்கள் தெய்வத்தை வந்து money கூட கம்பேர் பண்ணுவீங்களோ அந்த எனர்ஜியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களால் ஒரு உருவமான ஒரு இதாக மகாலட்சுமியோ இல்லை உங்களோட அந்த தெய்வத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்க முடியலன்னா ஒரு பியூர் energy, ஒரு அன்பு இருக்கிற ஒரு energy, எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுற ஒரு energy கூட நீங்கள் வந்து இந்த மணியை வந்து இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எங்கெல்லாம் நான் வந்து mahalakshmi மணின்னு சொல்கிறேனோ அந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு எந்த energy ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியுதோ அந்த எனர்ஜியை நீங்கள் இப்போ சூஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஓகே, நான் என்னோடய வே ஆஃப் இதில் நான் mahalakshmi அப்படின்னு சொல்கிறேன், லக்ஷ்மி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து இந்த energy ஆஃப் lakshmi mahalakshmi கூட நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதாவது நமக்குள்ளே இருக்கிற அபண்டன்ஸ் கூட நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். எப்போல்லாம் வந்துட்டு நீங்கள் லக்ஷ்மி நினைக்கிறீங்களோ இல்லை லக்ஷ்மி money இதெல்லாம் வந்துட்டு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ உங்களுக்கு என்ன விஷயம் வந்துட்டு வரும்? மெயினாக இப்போது mahalakshmi கூட நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணலாம். மகாலட்சுமினா கோல்டு, money, ஏதாவது பியூட்டிஃபுல்லான அதாவது நகைகள், அதை அலங்கரிக்கிற பொருட்கள், இன்னொரு ஃபார்மாக சொல்லணும்னா தானியங்கள், இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு mahalakshmi கூட வந்து கனெக்ட் ஆகலாம். பட் இதெல்லாம் மட்டும் mahalakshmi கிடையாது. mahalakshmi வந்துட்டு உங்களுக்குள்ளேயுமே வந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஹார்ட்டில், நம்மளுடைய இதயத்தில் அன்பாகவும் நம்ம பேசுகிற வார்த்தைகளையும் நம்ம செய்கிற செயல்களையும் நம்ம வெளிப்படுத்துகிற எமோஷன்ஸ்லையும் வந்துட்டு mahalakshmi நம்ம கூடவே தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து அன்பை சூஸ் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் வந்து நம்மளை நாமளே ரெஸ்பெக்ட் பண்ணுறோமோ, மற்றவங்களை எந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமோ, அப்போல்லாம் வந்து mahalakshmi அந்த லக்ஷ்மி energy வந்து நம்ம கூட வந்து வளர ஆரம்பிக்கும். அதாவது அந்த energy வந்து நல்லா ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். Lakshmi is not only about money. அது வந்து மகாலட்சுமிங்கிறது வந்து money மட்டும் கிடையாது. mahalakshmi எப்படி இருப்பாங்க? பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக, ஒரு காமாக, ஒரு பீஸ்ஃபுல்லாக அவங்கள கேரி பண்ணிகிட்டு இருக்கிறதே ரொம்ப அழகாக இருக்கும், ரைட்டாக? அதே மாதிரி தான் நமக்குள்ளே இருக்கிற mahalakshmi எப்போ வந்து நல்லா நம்மக்கிட்ட வந்து நமக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாங்கன்னா, எந்த அளவுக்கு நம்ம நம்மளை நேசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற குவாலிட்டிஸை வந்துட்டு நம்ம மதிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்மளோட ஒர்த்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, அந்த அளவுக்கு mahalakshmi, அதாவது இந்த money energy ரொம்ப நேச்சுரலாக நம்ம கூட வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம எல்லோரும் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, money அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு நம்ம சேஸ் பண்ணி அது கூட ஓடிட்டுருக்கோம். பட் நம்ம எங்கேயும் சேஸ் பண்ணி வெளியில் ஓட வேண்டாம். money as a pure எனர்ஜியாக நம்ம கூடவே தான் இருக்காங்க. நம்ம செய்கிற செயல்களில், வார்த்தைகளில் நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் டீப்பான ஒர்க் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா mahalakshmi கூட அந்த பியூர் money அப்படிங்கிற energy கூட நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்காக. நம்ம சேஸ் பண்ணி ஓடும்போது அது நம்மக்கிட்ட கிடைக்காத ஒன்றாவும் எம்டியாத ஒன்றாவும் நமக்கு வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ இப்போது நீங்கள் கரண்ட் லைஃப்பில் மணியை வச்சு இப்போ உங்களை நீங்கள் எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க? எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? இல்லை ரொம்ப ஃபினான்ஷியலாக ரொம்ப உடஞ்சி போயிட்டுருக்கிற மாதிரி, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, money இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போது உங்களை நீங்கள் எப்படி நினச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து முதல்ல கொண்டு வாங்க. பட் இந்த மாதிரியான கண்ணோட்டத்தோடு நம்மளையே பார்க்கும்போது mahalakshmi வந்து நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து என்கிட்ட பணி இல்லை, என்கிட்ட திறமைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களை பார்க்காம உங்ககிட்ட இருக்கிற ஓன் மகாலட்சுமியை வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்துட்டு உணரணும் அப்படின்னா உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கணும். உங்ககிட்ட உள்ள திறமைகளை வந்து நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து அந்த லக்ஷ்மி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக உங்களை வந்து நிறைய ப்ளெஸ் பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற லக்ஷ்மி. ஓகே, இப்போது என் கூட கண்களை மூடிக்கோங்க. என் கூட சேர்ந்து இந்த வார்த்தைகளை வந்து என் கூட நீங்கள் சொல்லுங்கள். லக்ஷ்மி என் கூட மட்டும்தான் இருக்காங்க, என் கூடவே தான் இருக்காங்க. எனக்கு mahalakshmi எல்லா பிளெஸ்ஸிங்ஸும் எனக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு முழு தகுதி இருக்குது. நான் வந்து மணியை ஓப்பனாக ரொம்ப சந்தோஷத்தோடு ஈஸியாக ரிசீவ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி செல்வ செழிப்போடு தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் சொல்லும் போதே உங்களால் ஒரு energy ஷிஃப்ட்டை வந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியும் உங்களோட மைண்டில், உங்கள் பாடியில். ஓகே, ஸோ இப்போது எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் மதிக்கிறீங்களோ, உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய டயத்தையும் வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, உங்களுடைய செயல்களை நீங்கள் போடுற எஃபர்ட்ஸை வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கும்போது mahalakshmi வந்து ரொம்ப ஸ்மைல் பண்ணி உங்களை வந்து நிறைய நிறைய ப்ளெஸ் பண்ணுவாங்க. அட் the same time உங்கள்கிட்ட கைண்டாக இருங்க, மற்றவங்ககிட்டையும் கைண்டாக இருங்க, மற்றவங்ககிட்ட சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணும்போது நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற லக்ஷ்மி வந்து ரொம்ப மல்டிப்ளையாக க்ரோ ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்றைக்கி என்ன விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு கிடைக்கிறதுக்காகவும், நம்மக்கிட்ட இருக்கிற mahalakshmi வந்து இன்னும் நிறைய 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 நமக்கு வளர்கிறதுக்காகவும், அதாவது மணிங்கிற energy வந்து வளர்கிறதுக்காகவும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு குட்டி ஒரு கைடட் மெடிடேஷன் வந்து பண்ண போகிறோம். கண்களை மூடிக்கோங்க. ரிலாக்ஸ் your உங்களுடைய தோள்களை வந்து தளர்த்திக்கோங்க, முகத்தை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் என்டையர் பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
Take a deep breath in, gently breathe out. இப்போது இமேஜின் பண்ணுங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோல்டன் லைட், இந்த energy வந்து உங்களை சுற்றி நிரம்பி இருக்குது. இது ஜஸ்ட் லைட்டு மட்டும் கிடையாது. இந்த ப்ரெசன்ஸ் வந்து இது மகாலட்சுமியோட ப்ரெசன்ஸ், அதாவது இந்த money பியூர் எனர்ஜியோட ப்ரெசன்ஸ். இந்த ப்ரெசன்ஸ் வந்து உங்களை வந்து டீப் பிளெஸ் பண்ணுற மாதிரியும், உங்களுக்கு தேவையான திறமைகள் இன்னும் இன்னும் வளர்ந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது வாய்ப்புகள் நிறைய கிடச்சி நீங்கள் money ரெலவெண்ட், அதாவது அபண்டன்ஸாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நிறைஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத வந்து விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த எனர்ஜியை இன்ஹேல் பண்ணுங்கள். எல்லாமே நிறைஞ்சிருக்கிற உங்களை எப்படி இருப்பீங்க, அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த எனர்ஜியை இன்ஹேல் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ்ஸு, பயம் எல்லாத்தையும் எக்ஸேல் பண்ணுங்கள். இப்போது என் கூட சேர்ந்து இந்த வார்த்தைகளை திரும்பி சொல்லுங்கள். ஐ ஆம் அபண்டன்ட். நான் அனைத்து செல்வ வளங்களுடன் இருக்கிறேன். நான் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறேன். என்னிடம் பணம் வருவதற்கும் பணம் பெருகுவதற்கும் முழு தகுதி உள்ளது. அதை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். I welcome financial freedom. எனக்கு பண சுதந்திரம் நிறைய உள்ளது. நான் பணத்தை மதிக்கிறேன், நேசிக்கிறேன். பணமும் என்னை மதிக்கிறது, நேசிக்கிறது. இது மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸை சொல்லும்போது எந்த அளவுக்கு பீஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். இந்த energy வந்து உங்கள் என்டையர் பாடியும் ஃபுல்லாக இந்த பாசிட்டிவ் energy வந்து உங்களை ஃபுல்லும் கவர் பண்ணியிருக்கிறத ஃபீல் பண்ணுங்கள். இந்த energy வந்து உங்கள் கூட எப்போவுமே இருக்கும். நீங்கள் வந்து மணியை தேடி, அதாவது வெல்த்தை தேடி நீங்கள் ஓடணுங்கிற தேவையில்லை. நீங்கள் வந்து அதை welcome பண்ணுறீங்க. இப்போது சேஸ் பண்ணாமல், அதை நோக்கி ஓடாமல் அதை நீங்கள் இப்போ வரவேற்கிறீங்க அப்படிங்கிற இந்த எனர்ஜியை நீங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. மெதுவாக கண்களை ஓப்பன் பண்ணிக்கோங்க. You are abundant, you are blessed. Lakshmi வந்து உங்கள் கூட எப்போவுமே இருக்காங்க. இப்போது ஒரு சில செயல்களை வந்து நம்ம மாற்றிக்கணும். ஓகே, இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, அபண்டன்ஸ் வந்துட்டு, அதாவது செல்வ வளம் வந்து ஒரு எண்ணம் கிடையாது. அது வந்து நம்ம எவ்ரிடே நம்ம செய்கிற செயல்கள்லேயும் வந்துட்டு இந்த mahalakshmi வந்து நம்ம கூட இருக்காங்க. நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இருக்கிற பிளேஸை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். எல்லார்கிட்டேயும், நம்மக்கிட்டேயும் சரி மற்றவங்கக்கிட்டேயும் சரி ரொம்ப அன்பாக பேசணும். நம்ம ஸ்பேஸ், நம்ம இருக்கிற இடம் ரொம்ப க்ளீனாக இருக்கும்போது அந்த க்ளீன் energy வந்து நிறைய பாசிட்டிவிட்டியை வந்து அட்ராக்ட் பண்ணும். அண்ட் கடுமையான வார்த்தைகள் வந்துட்டு அதுக்கான டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடும். செல்வம் அப்படிங்கிற அந்த வளத்துக்கான டோரை வந்து க்ளோஸ் பண்ணும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் முதல்ல மதிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய டயத்தை வந்து மதிக்க ஆரம்பிங்க.
இதை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு மகாலட்சுமியும் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, மணியும் வந்து உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ மணியை ஸ்பெண்ட் பண்ணும்போதும் மணியை ரிசீவ் பண்ணும்போதும் வந்துட்டு ரொம்ப ப்ளெஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ரிசீவ் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்துல வந்துட்டு விளக்கு ஏற்றி வைங்க, நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுற மாதிரி தான். நிறைய டொனேஷன் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஒரு 100 ரூபாய் உங்களுக்கு இன்கம் வருது அப்படின்னா அதில் ஒரு பார்ட் உங்களால் என்ன முடியுமோ அதை வந்துட்டு எவ்ரி மந்த் வந்து மற்றவங்களுக்கு வந்து டொனேட் பண்ணுங்கள். இது மாதிரி சின்ன சின்ன செயல்களையும் நீங்கள் அன்பையும் மற்றவங்களுக்கு ப்ளெஸ் பண்ணுற விஷயத்தையும் உங்கள்கிட்ட இருக்கிற வெல்த்தை வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணும்போது மகாலட்சுமியை வந்து நீங்கள் சேஸ் பண்ண வேண்டாம், மகாலட்சுமியே வந்துட்டு உங்களை நோக்கி வருவாங்க. ஹோப் இந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நோட் புக்கில் இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான மனநிலைமை உங்களுக்கு இருந்தது, இப்போ பண்ணினதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மனநிலைமை இருக்குது, அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராக்டிசஸ் நீங்கள் வந்து உங்களுடைய எவ்ரிடே லைஃப்பில் வந்து இன்க்ளூட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.